கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கர்த்தர் தமது பரிசுத்த வானத்திலிருந்து ஜெபத்தை கேட்டார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கையும் கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்டார். உங்க ஜெபத்தை எங்க கேட்கிறார்? தமது பரிசுத்த வானத்திலிருந்து, தமது வல்லமை பொருந்திய அந்த வானத்திலிருந்து உங்க ஜெபத்தை கேட்கிறார். உங்க ஜெபத்தை மட்டும் இல்லை, யார் ஜெபம் பண்ணாலும் காலையில ஆண்டவரேன்னு தேவ சமூகத்தை தேடி வர்ற அன்பான பிள்ளையே, உங்களுக்கான ஒரு செய்தி. உங்க ஜெபம் இதுவரை கேட்கப்படாமல் இருந்திருக்கலாம் நீங்க நினைக்கலாம். மனுஷர் பேசுகிற தெருவுல பேசுற வார்த்தைகளை என் தேவன் கேட்டு நியாயத்துல கொண்டு வந்தால் உங்க ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரா? இன்னைக்கு சொல்ற வானத்திலிருந்து கேட்டார். ஆதியாகமத்துல பாருங்க, ரெண்டு இருபத்தொன்னு பதினேழுல ஆகார் சொல்ற, வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு பயப்படாதே, பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். எங்க இருந்து? வானத்திலிருந்து கேட்டு பக்கத்துல பாரு தண்ணி இருக்குன்னு. அதே போல ஆ ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினொன்னுலயும் பதினஞ்சுல பாரு, ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு வானத்திலிருந்து ஒரு சத்தம். பிள்ளையாண்டான் பிள்ளைக்கு மேல கை வச்சிடாதப்பா, இவ்வளவு நல்ல கர்த்தர். அப்போ இந்த தேவன் உங்க பிள்ளைகளுக்கு மேல ஒருத்தனை கை வைக்க விடுவாரா? உங்க பிள்ளைகளை இந்த பூமியில உயர்த்தி வைக்கிற சித்தமா இருக்கிறார். யாரை போல? ஈசாக்கு போல. அவங்க உயர்ந்திருப்பாங்க, ஒரு பையன் தொட முடியாது. உங்க வாசு உங்க பிள்ளைகளுக்கு அந்த பக்கமா கூட வர விட மாட்டார். அது மட்டும் இல்ல, ரெண்டு நாளாகமம் ஏழு ஒண்ணுல பாருங்க, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி ஆசாரியர்களையும் சரி லேவியர்களையும் சரி ஒருத்தரையும் உள்ள விடல. அவ்வளவு தேவ பிரசன்னம். அந்த பிரசன்னத்திலிருந்து அவன் செய்த பலியை ஏற்றுக்கொண்டார். உங்க ஜெபத்தை கேட்கிற கர்த்தர், உங்க ஜெபத்துக்கு பதில் சத்துரு ஒளிந்து போனான். அதே போல உங்க ஜெபத்துல நீங்க என்னென்ன கேட்டீங்க? சுகவீனத்திலிருந்து சுகத்தை கொடுக்கிற கர்த்தர், பலவீனத்திலிருந்து பலனை கொடுக்கிற கர்த்தர், அப்படி தீர்க்காயுசை கொடுக்கிற கர்த்தர். நீ ஜெபத்துல என்ன கேட்டாலும், தாவீது ஜெபம் பண்ண அந்த அவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் அழித்து போச்சு, தீ கொளுத்திட்டாங்க.
ஏபோத்தை தரித்தான், தேவ சமூகத்தில் உட்கார்ந்தான். போன்னு சொன்னார். மூணு மடங்கு ஆசீர்வாதத்தோடு வந்தான். ஒரு பாகத்தை கர்த்தர் கொடுத்துட்டான். அப்படி உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஆபிரகாம் அந்த சாரி பேதுரு ஆலயத்துக்கு போகும்போது ஜெபந்தான் பண்ணா, தூக்கி விட்டான் பாருங்க. எவ்வளவு பெரிய வல்லமை! அப்படி உங்க உங்க வல்லமை உங்க மேல, குடும்பத்துக்கு மேல இறங்கி. நல்ல தகப்பனே, வானத்திலிருந்து ஜெபத்தை கேட்ட கர்த்தர் ஆசீர்வாதித்து நன்மை செய்து ஆண்டவரே உங்க பண்ண அன்னாளுடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர், சாலமோனுடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர், தாவீதுடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர், ஆண்டவரே ஆபிரகாமுடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர், யாக்கோபு ஜெபம் பண்றான், நீ ஆசீர்வாதத்தால் ஒழிய விட மாட்டேன். எங்க ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஆசீர்வாதத்தை நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.